என்னது அது?
பினாயில்டி.
வினாயிலா? என்ன இவ்வளோ பெருசா இருக்கு பாட்டில்ல?
வாயன் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போயேன்.
எதுக்கு நான் குடிக்கணும்? எல்லாம் சுத்தம் இல்லாதான் குடிக்கணும். வேணா நீ வேணா குடி.
உனக்கு சுத்தம் இல்லை. நான் உனக்கு குடிக்க வைக்கிறதே எதுக்காகன்னா,
பா, நல்லா ஸ்மெல் வருது புதினா.
ம்
மணக்குதையா,
எங்களுக்கெல்லாம் மணக்கலையே.
உசுரோடு இருக்கும்போது கவனிக்காத நீ செத்து போனவங்களுக்கு உட்காந்து படைச்சு என்ன பிரயோஜனம்?
உசுரோடு இருக்கும் போதே நாங்க நல்லா கவனிச்சதுனாலதான் செத்ததுக்கு அப்புறம் உங்களை கவனிக்கிறோம்.
ஆ
இதெல்லாம் உங்க சொல்லி கொடுக்கலையா உங்க வீட்டுல?
அப்படியெல்லாம் இல்லையே. சரி, செத்த பிறகு நான் வந்தா பார்க்குறாங்க உங்களை.
ஆ, வந்தாரு எங்க தாத்தா.
எப்படி வந்தாரு?
காலையில மாடி மேல வந்தாரு.
என்ன ஃபேன் ஷூட் போட்டுக்கணும்.
எப்படி வந்தாருன்னா கோமணம் கட்டு வந்தாரு. ஹலோ மேடம், என்ன எப்ப பார்த்தாலும் கிச்சன்லயே தான் வேலை? ஆ, சமைச்சிட்டு இருக்கியா?
சமைச்சிட்டு இருக்கேன்.
எங்க சாரு?
ம் மீன் வாங்கின்னு வர போயிருக்காரு.
எங்க மீன் வாங்கவா?
ஆமாம்,
என்ன இன்னைக்கு மீன்?
இன்னைக்கு என்ன நார்மலாக எப்பயும் மீன் சாப்பிட்ற மாதிரி தான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அமாவாசைப்பா.
அமாவாசையா?
ஆ,
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதே.
நாங்கெல்லாம் அமாவாசைக்கு கும்பிடுவோம்.
ஆ அதெல்லாம் நாங்கள் படைக்க மாட்டோமே.
முன்னோர்களுக்கெல்லாம் படைக்க மாட்டீங்களா நீங்க? ம், எப்பவுமே.
இல்லையே, நீ மூக்கு வேர்த்த மாதிரி வந்திருக்கியே. அப்பனா நீ உனக்கு நான் மீன் வாங்கி சமைக்க போகிறது தெரிஞ்சு தானே வந்திருக்க.
ஆமா, எனக்கு மூக்கு வேர்த்திருக்கு, நீ வந்து தொடச்சு விடு. அதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நான் மீன் சமைக்க போகிறேன்றது தானே வந்திருக்கு.
ஏ, அதுக்காகலாம் வரல, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
சரி, புரியுது புரியுது புரியுது.
வீட்லயும் போர் அடிக்குது. என்ன புரியுது மேடம்க்கு?
மேட்
புரியுது சொரியுதுன்ட்டு
நான் மீன் வாங்கி சமைக்க போறேன்னாலே உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியும்டி. அது எப்படிதான் வரியே தெரியாது.
தெரியும் தான். ஆனா நீ இன்னைக்கு மீன் அண்டா அண்டாவா கொடுத்தா கூட நான் சாப்பிடவே மாட்டேன்.
ஏன் அப்படி என்ன உனக்கு ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு ஸ்பெஷல் தான் எங்க வீட்டுல.
ம்
ஆடி அமாவாசைல, ஆடி அமாவாசையில வர முதல் அமாவாசையை நாங்க வந்து ஸ்பெஷலா கொண்டாடுவோம். நான் மட்டும் இல்ல, இந்துக்கள்ஸ் எல்லாருமே கொண்டாடுவாங்க.
அப்படியா?
ஆமா, அதுல நம்ம முன்னோர்களுக்கு படைப்பாங்க அந்த ஒரு நாள் மாசத்துல வர்றது.
அதில் என்ன ஸ்பெஷல்? எப்படி கொண்டாடுவாங்க?
அதனால நல்லது நமக்கு.
அப்படியா?
ஏன் சின்னவங்க, அதாவது பெரியவங்க யாரும் சொல்லி தந்தது இல்லையா உனக்கு?
அந்த மாதிரி எதுவும் தெரியாது எனக்கு.
ம், என்ன தெரியும்? நல்லா தட்டு தட்டா சாப்பிட தெரியும்,
போய் பாத்ரூம்ல.
கலாய்க்க தெரியும் என்னைய.
அது மட்டும்தான் ஒரிஜினலாக அழகா தெரியும்.
உன் வீட்டுக்காரோட சாப்பாடை புடுங்கி சாப்பிட தெரியும்.
இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
பாருடா, கிச்சன்லாம் சூப்பரா இருக்கு. யார் கட்டினது? எந்த கொத்தனாரு?
இஆர் பில்டர்ஸ் தான்.
இஆர் பில்டர்ஸா?
ஆமாம்.
ஆஹா, நல்லா பக்காவா தான் கட்டியிருக்காரு.
ம்
என்னது அது?
ஆ பினாயில்டி.
வினாயிலா? என்ன இவ்வளோ பெருசா இருக்கு பாட்டில்ல?
வாயன் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போயேன்.
எதுக்கு நான் குடிக்கணும்? எல்லாம் சுத்தம் இல்லாதான் குடிக்கணும். வேணா நீ வேணா குடி.
உனக்கு சுத்தம் இல்லை. நான் உனக்கு குடிக்க வைக்கிறதே எதுக்காகன்னா,
பா, நல்லா ஸ்மெல் வருது புதினா,
ம்
மணக்குதையா.
எங்களுக்கெல்லாம் மணக்கலையே.
நல்லா வாசமா இருக்கு.
இன்னைக்கு ஒரு பிளான் பண்ணி வந்திருக்கிற.
ஒரு பிளானும் கிடையாது, போர் அடிக்குதுன்னு வந்தேன்.
சரி, எங்கள் வீட்டுக்காரர் வேற வந்துருவாரு மீனை வாங்கிக்கிட்டு.
வரட்டுமே, இப்ப என்ன? உங்க வீட்டுக்காரர் வராருன்றதுக்காக நான் அப்படி பயந்து போய் நிக்கணுமா என்ன?
மீனை வாங்கி நான் சமைக்க ஆரம்பிச்சிருவேன்ல.